Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். அதற்காக தான் நாங்கள் எல்லாருக்குமாகவே ப்ரே பண்ணுறோம். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களோட பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக குறையும். நம்மளோட சேனலை பார்த்து ரசிங்க. என்ன பரிகாரம் சொல்கிறோமோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக முன்னேற்றம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பிரச்சனைகள்லாம் குறையும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க உங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதே சமயம் உங்களுக்கும் எங்களோட ஆசீர்வாதங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த பதிவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரியா? அதே மாதிரி இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி அப்படின்னாலே அற்புதம், பெருமாள் தான். எதனால் பெருமாளை போய் புரட்டாசி மாதத்தில் வச்சாங்க? ஏதாவது ஒன்று தெரியுமா? இப்போ ஆடி மாதம் அம்மன், அது ஏன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா ஆடி மாதம் அப்படின்னாலே கடக ராசியில் சந்திர பகவான், அதாவது சூரிய பகவான் அங்கே வரார். யார்? சந்திர பகவானோட இடத்துக்கு சூரிய பகவான் வரார். அதனாலே அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம், எல்லா அம்மனுக்கும், மகாலட்சுமி தாயார்லேருந்து எல்லாருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசியில சூரிய பகவான் ஆட்சி. அடுத்தபடியாக கன்னி ராசி அப்படின்னு வரும்போது அதிபதி பெருமாள். அப்ப இந்த இடத்துல புத பகவான் பார்த்தீங்கன்னா, புதன் வந்து அலிகிரகம், கரெக்டா? அதாவது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, திருநங்கை அல்லது திருநம்பி அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா அவர் வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அவர் வந்து அந்த மாதிரி கிரகம் அப்படின்னு கிடையாது. அவர் அதுக்காக திருவெண்காடு போய் தவம் இருந்து தன்னுடைய அந்த நிலையை மாற்றி சிவபெருமானிடம் அனுகிரகம் பெற்றவர். புத பகவான் அறிவுத்திறன் கொண்டவர். அந்த நமக்கு அந்த புத பகவானோட அந்த கிரக இது விழும்போதே நமக்கு அறிவுத்திறன் அதிகமாகும். அதனாலே பார்த்தீங்கன்னா புதன் வந்து நல்ல ஒரு உச்சத்திலேயோ இதுலேயோ இருந்தால் அவளுக்கெல்லாம் ரொம்ப அறிவு அதிகமாகவே இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப ஸ்ரத்தையாக இருப்பாள். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களும் கன்னி ராசி அன்பர்களும் கொஞ்சம் வேலையில் கவனமாக இருப்பீங்க. அதுக்காக மற்ற 10 ராசிகளும் வேலையில் கவனம் இல்லையான்னு கிடையாது. ஆனால் இவங்க வந்து ஒவ்வொரு வேலைகளையுமே இழுத்து போட்டு செய்வாங்க எல்லாமே. ரிஷபராசி பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் உண்டு. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஐடி துறையில் பணிபுரியறது, இல்லைன்னா கலைத்துறையில் பணிபுரியறது, அந்த இதெல்லாம் ஆர்வம் ரொம்ப இருக்கும், எழுத்து இதெல்லாம். அதே மாதிரி கன்னி ராசி அப்படிங்கும்போது புத பகவான் அங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம். மூலத்திரிகோணம்ங்கிறது என்னென்னா பூமிக்கு மிக அருகில், சூரியனுக்கு மிக அருகில் அந்த புத பகவான் வரார், அந்த கிரகம். அதனாலேயே இந்த நம்மளோட அந்த புதனோட கதிர்வீச்சு பூமியில நிறைய விழும். அதனாலே இந்த கன்னி ராசியில இந்த சூரிய பகவான் வரும்போது, புரட்டாசி மாதம் வரும்போது இந்த இடத்துல என்ன அப்படின்னா புதனோட வீட்டுக்கு சூரிய பகவான் வரார், தந்தையார். புதன் வந்து ரொம்ப அறிவுத்திறன், நான் சொன்னேன்ல, அறிவு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த முன்னாடி என்ன சுச்சுவேஷன்ல இருந்தார் அவர்? திருநங்கை அல்லது திருநம்பி அந்த இதில் இருந்தார். அதுக்கப்புறம் தான் சிவபெருமான வழிபாடு பண்ணி அவர் வந்து அந்த இதுல இருந்து வெளியில வந்தார். அதனால தான் பெருமாள் அங்கே வச்சார். பெருமாள் பார்த்தீங்கன்னா மோகினி அவதாரம் எடுத்திருக்கார், கரெக்டா? அவர் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஆண், ஆனால் எடுத்தது மோகினி அவதாரம் பெண். அதன் மூலமாக தான் Sivan plus Perumal is equal to Ayyappan, கரெக்டா? ஆக இந்த பெருமாள் வந்து பெண் வேடம் அணிந்தார் அப்படிங்கிறதுனால அவர் வந்து இரண்டுக்கும் அதிபதி, ஆண் அதே சமயம் பெண். அதனால தான் இந்த புத பகவான் இருக்கக்கூடிய அந்த கன்னிராசிக்கு பெருமாளை அதிபதியாக வச்சது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் 31 நாளும் பண்ணினா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால தான் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அசைவ உணவை தவிர்த்துருவாங்க. எதுக்காக அப்படின்னா, விரதம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? இந்த மாமிச உணவு, மசாலா ஐட்டங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். கொஞ்சங்கிறது என்ன, நல்லாவே குறைச்சிக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து இச்சைகளை தூண்டக்கூடியது. அப்போ விரதம் வந்து ஸ்பாயில் ஆகும். அதனால தான் இந்த இதை கொண்டு வந்தது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப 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 விசேஷம். 31 நாளும் பெருமாள் கோயில் போயிட்டு வாங்கோ. பக்கத்தில் முடியாதவங்க அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை புதன்கிழமை புதன்கிழமை போயிட்டு வாங்கோ, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரியா? அடுத்தபடியாக பெருமாளை மட்டும் வழிபடக்கூடாது. அங்கே யார் இருக்கா? தாயார் ஆண்டாள். அதுக்கப்புறம் பெரிய திருவடி, சிறிய திருவடி. பெரிய திருவடி கருடாழ்வார், சிறிய திருவடி ஆஞ்சநேய சுவாமி. எல்லாரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. துளசி மாலை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்கோ, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த புரட்டாசி மாதத்துல எந்தெந்த பண்டிகைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17/9/2024 அன்னைக்கு பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். பௌர்ணமி அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், பௌர்ணமி அமாவாசையும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே சமயம் என்னென்னா, இந்த பௌர்ணமி அமாவாசையில் பிறக்கிறவாளுக்கு திதி சூன்யம் கிடையாது, பெரிய விஷயம். என்ன அதாவது இந்த பௌர்ணமி அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் பிறக்கிறவாளுக்கு திதிசூன்யம் கிடையாது. திதிசூன்யம் கிடையாதுனாலே அவெல்லாம் கொடுத்து வச்சவான்னு அர்த்தம். அடுத்தபடியா 18/9/2024 அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பம். மகாலயம் அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன் பாருங்க, ஏற்கனவே போட்டிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு இப்போ ஸ்பெஷலாக போடுறேன்.
மகாலயம் அப்படின்னாலே முன்னோர்கள் பூமாதேவிக்கு வர்றது, அதாவது பூமிக்கு வந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய அளவில் அவ ஒரு பெரிய சக்தி வாய்ந்து வரா. இந்த 15 நாளும் இங்கே இருக்க போகிறா. அது பெரிய பாக்கியம் நம்மளோட முன்னோர்கள். அதனாலே அவளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால இந்த மாலையபட்சம் 15 நாளும் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து சரியா. அடுத்தபடியே 2/10/2024 அன்னைக்கு மகாலய அமாவாசை, பெரிய அமாவாசைன்னு சொல்லுவோம் பத்தில. அதான் ஒவ்வொரு சதுர்த்தியும் பார்த்தீங்கன்னா வரும். என்ன சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி. ஆனால் மகா சங்கடகர சதுர்த்தி ஆவணி மாதம். அதேமாரி வைகுண்ட ஏகாதசி கரெக்டாக மார்கழி மாதம் எல்லா ஏகாதசியும் வரும். மாதம் மாதம் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் வைகுண்ட ஏகாதசி ரொம்ப விசேஷம். அதேமாரி மகா சிவராத்திரி, சிவராத்திரியும் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷம் மாசி மாதம். அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்குது. அந்த வகையில் மகாலய அமாவாசை பெரிய அமாவாசை. யார் திதி கொடுக்காதவாளும் மாதம் மாதம் கொடுக்கணும். கொடுக்காதவா கண்டிப்பாக இந்த பெரிய அமாவாசையில் கொடுக்கணும். அப்போ தான் நம்மளோட வம்சம் விருத்தி அடையும், நல்லபடியாக இருக்கும். நம்மளோட உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கும் அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நிறைய பேருக்கு அது தெரியாது. எல்லாருக்கும் என்னென்னா, ஆமாம் இதெல்லாம் கொடுத்தா மட்டும் அவங்க சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுட்டு நமக்கு வந்து அனுகிரகம் பண்ண போகிறாங்க, அட போங்க அப்படிங்களாம். தப்பு. அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அந்த எள்ளும் தண்ணியும் தான். அந்த வெறும் எள்ளு ஜலம், இது என்ன பெரிய இது. உங்களால் முடிஞ்சால் யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த மகாலய அமாவாசையில் அன்னைக்கு தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கணும், முன்னோர்களை அழைச்சி. அதே மாதிரி யாருக்கு தாய் தந்தையர் இருக்காங்களோ அவங்க அவங்கவங்க முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக 3/10/2024 நவராத்திரி ஆரம்பம். எப்போவுமே அடுத்த நாள் பிரதமையில் நவராத்திரி ஆரம்பமாயிடும். இந்த 9 நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம். துர்கா லட்சுமி சரஸ்வதி வழிபாடு. மொதல் 3 நாள் துர்கா, அடுத்த 3 நாள் லக்ஷ்மி, அடுத்த 3 நாள் சரஸ்வதி. 11/10/2024 அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ரொம்ப ரொம்ப விசேஷம். சரஸ்வதி பூஜை பண்ணுறது கல்வி விருத்திக்கு. சரஸ்வதியை வழிபாடு பண்ண பண்ண கல்வி விருத்தி ஆகும். எல்லாருக்கும் அறிவு விருத்தி ஆக வேண்டாமா சொல்லுங்க? யாராக இருந்தாலும் சரி அறிவு விருத்தி ஆகணும். அதனால குழந்தைகள்லாம் கல்வி அதிகமாகணும். எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் அறிவு அதிகமாகணும். அடுத்தபடியாக அன்னைக்கு ஆயுத பூஜை. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்கவங்க ஆயுதம் என்னென்ன வச்சு, இப்போ டெய்லர் அப்படின்னா கத்திரிக்கோள் அது இது எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணுவார். இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஆயுதங்களை வச்சு, இப்போ ஆட்டோக்காரர்கள் எல்லாருமே அந்த மாதிரி அது பண்ணுறது ரொம்ப விசேஷம். 12/10/2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜயதசமி. விஜயதசமி அப்படின்னாலே என்னன்னா இந்த தசமியில வெற்றிகள் தான்.
வெற்றிகள் வெற்றிகள் வெற்றிகள். அதனால தான் அக்ஷராபியாசம் பண்ணுவா குழந்தைகளுக்கு. என்னென்னா போய் உட்காந்து அந்த குழந்தைகளுக்கு நெல் மணியில் ஆனா ஆவணான்னு அந்தந்த மொழியில் அவாவா இதில் எழுதி காமிப்பா ஆசிரியர்கள். அது பெரிய விஷயம். அந்த அக்ஷராபியாசம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ குழந்தைகளுக்கு கல்வித்திறன் அதிகமாகும். இவ்வளவுதான் இந்த மாதம் பண்டிகைகள், புரட்டாசி மாதம். அதனால நான் ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி என்ன சொல்ல போகிறேன், எல்லாரும் இந்த மாதம் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாள் தாயார் சிறிய திருவடி பெரிய திருவடி ஆண்டாள் இவாளெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு துளசி மாலை கொண்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும் என்று கூறி பதிவை ஆரம்பிக்கிறேன். எனதருமை சிம்மராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், இந்த புரட்டாசி மாசத்துல ஒரு நன்மையாவது நடக்குமா, பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். அதை விட இன்னொன்று என்னென்னா மனம் அமைதி வர என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம செய்ய போகிறோம். இந்த அதை பற்றி இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இந்த புரட்டாசி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களோட ஜீவனஸ்தானத்தில் 5, 8 கூடிய அதிபதி குரு. அவர் வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். நிறைய பேருக்கு உத்தியோகம் போயிடுது, கரெக்டா? ஆனால் புது உத்தியோகம் கிடைச்சிருக்கு, அதுவும் கரெக்டு. கரெக்டா இல்லையா? உத்தியோகம் போயிடுதேன்னு நினச்சிட்டு போயிடு, ஆனால் இன்னொரு உத்தியோகம் நல்லபடியாக கிடைச்சிடுது, இன்னும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் என்ன உத்தியோக மாற்றம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வும் கிடைச்சிருக்கு, எல்லாமே மாற்றம் தான். சில பேருக்கு ஊதிய உயர்வு கிடைச்சிருக்கு, அதுவும் மாற்றம் தான். ஆக எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்றம் கண்டிப்பாக இருந்திருக்கு, அது அப்படியே தொடரும். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார்கள். உடல் ஆரோக்கியமாக பரவாயில்லை, ஆனால் கவனிச்சுக்கோங்க. ஏன்னா பரபரப்பாக இருக்கிற மாதிரி உடம்பை கவனிச்சுக்காம விட்டுக்கூடாது. அதனால் பரபரப்பாகவும் இருக்கணும், சுறுசுறுப்பாகவும் இருக்கணும், உடம்பையே பார்த்துக்கணும். குரு பகவானின் பார்வைங்கும் போது உங்களோட தனவாக்கு குடும்பத்தானமாக 2ஆம் இடத்துல விழுது ரொம்ப ரொம்ப விசேஷம். தனவரவு தாராளமாக வந்து சேரும். நீங்கள் எவ்வளவு கூட உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் வரும். அடுத்தபடியாக சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துல ஒரு பார்வை விழுறதுனால சொத்து சேர்க்கை சிலருக்கு உண்டாகும். வெளியூர் பயணங்கள் நல்லபடியாக முடியும். அதே சமயம் உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அடுத்தபடியாக ஒரு பார்வை, 9ஆம் பார்வை உங்களோட பகிர்வன ரோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்துல விழுறது ரொம்ப அற்புதம். ஏன்னா உத்தியோகத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது. தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக நடைபெறும். எல்லாமே பரவாயில்ல உங்களுக்கு, சரியா? அடுத்தபடியாக லாபஸ்தானத்தில் 4, 9 கூடிய அதிபதி செவ்வாய். சூப்பரோ சூப்பர். 11ஆம் இடம். 11ஆம் இடம் அப்படின்னாலே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா 3, 6, 10, 11 ஆகிய உபஜயஸ்தானங்களில் அந்த செவ்வாய் பகவான் இருந்தாலே ரொம்ப விசேஷம்தான். தொழில் வியாபாரத்தில் கொடிகட்டி பறப்பீங்க.
அதேமாதிரி சக வியாபாரிகளும் உங்களை ஆலோசனை கேட்டு வருவாங்க. உத்தியோகத்தில் நீங்கள் வச்சது தான் சட்டம். உங்களுக்கு வேண்டிய உயர்வுகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். சில சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்குது, அந்த வேலையில் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கணும், உங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட்லாம் போடுவாங்க. அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு நன்மைகள் கண்டிப்பாக இருக்குது. அடுத்தபடியாக உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. தந்தையார், அதை விட உங்களுக்கு என்ன பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தெரியுமா? மூத்த உடன்பிறப்புகள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. மூத்த சகோதரர்கள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அடுத்தபடியாக சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக ஜென்மராசி. ஜென்மராசியில 2, 11 கூடிய அதிபதி புதன். வருமானம் வந்துட்டே இருக்கும். தொழிலில் நீங்கள் கவனமாக இருக்கிறதுனால லாபம் வரும். எல்லா விஷயத்திலையும் முன்னேற்றம். இந்த புத பகவான் 19/9/2024 முதல் கன்னிராசிக்கு வந்துடுறார். அது என்ன விசேஷம்? உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் இரண்டாம் இடம். இரண்டாம் இடத்துல என்னன்னா இந்த புத பகவான் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் 3 இடத்தையும் அங்கே வாங்கிக்கிறார். பெரிய பவர். ஏன்னா இந்த கிரகத்துக்கு மட்டும்தான் அந்த பவர். மற்ற எல்லா கிரகங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஆட்சி, ஒரு இடத்துல உச்சம், ஒரு இடத்துல மூலத்திரிகோணம். சனீஸ்வர பகவான் மட்டும்தான் கும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்சி, மூலத்திரிகோணம். ஆக இந்த புத பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய பவரோடு இருக்கிறதுனால படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு அனுகூலம், ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். புத்தி விருத்தி அடையும். அடுத்தபடியாக இந்த கல்வித்துறையில் வேலை பார்க்குறா பாருங்க, அவளுக்கெல்லாம் ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் கேட்ட உயர்வுகள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. 6/10/2024 முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியான சகாயஸ்தானத்துக்கு வந்துடுறார். மூன்றாம் இடத்துக்கு. தைரியம் அதிகமாக இருக்கும். ஆமாம், பணம் வந்துடுறதுனாலே தைரியம் தானே, கரெக்டாக? தைரியமாக இருக்க போகிறீங்க. வேலைகளெல்லாம் அற்புதமாக செய்ய போகிறீங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்க போகிறது. எல்லா விஷயத்துலையும் ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறது சுமார் தான். ஆனால் குருவோட பார்வையாக வாங்கிக்கிறார். அதனால் அவர் அமுக்கமாக வேலை செஞ்சுட்டு இருக்கார். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறாலோ அந்த அளவுக்கு பண வரவு கொடுத்துட்டு இருக்கார். அடுத்தபடியாக உங்களோட ராசிநாதன் சூரிய பகவான். சூரிய பகவான் அங்கே ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பரவாயில்லை அப்படின்னாலும் கொஞ்சம் உங்களுக்கு உஷ்ணம் அதிகமாக தான் இருக்குது. சில சமயம் பேசுகிற வார்த்தை கொஞ்சம் கடுமையாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிட்டா ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க, சரியா? அடுத்தபடியாக 3, 10 கூடிய அதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சகாயாதிபதி, ஜீவனாதிபதி. முயற்சிகள் எவ்வளவு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஜீவனம் உங்களுக்கு விருத்தி அடையும். அந்த வகையில் சுக்கிர பகவானும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஆக ஓரளவுக்கு தனவரவு அப்படியே சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க. 19/9/2024 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். சூப்பரோ சூப்பர், குட், வெரி நைஸ். அப்படியே ஏற போறீங்க. ஏற்றம் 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 ஐயா ஏற்றம். அவ்வளவு உயர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்படுது. எப்படி? முயற்சிகளை கொண்டு வாங்க, கண்டிப்பாக ஏற்றம்.
அடுத்தபடியாக அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சகாயாதிபதி, ஜீவனாதிபதி, சகாயாதிபதி சகாயஸ்தானத்திலே ஆட்சி அமைக்கிறது ரொம்ப விசேஷம். உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. அதுவும் உங்களோட தம்பி தங்கைகள்லாம் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அதுவே வருது. அதேமாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நேரம், முற்றாதீங்க. நல்ல பதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 14/10/2024 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வர போறாருன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானமாகி 4ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அதில் என்ன பெருமை அப்படிங்கிறீங்களா? அது வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. உடன் பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பா. எல்லாம் சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அதெல்லாம் கரெக்டு. ஆனால் என்னென்னா இந்த சுக்கிர பகவான் உங்களோட சுகஸ்தானமாக 7ஆம் இடத்துல இருந்துட்டு ஸ்ட்ரைட்டாக உங்கள் ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. என்ன 7ஆம் பார்வையை யார் இங்கே இருக்கா? குரு. அவர் வந்து தேவகுரு, இவர் வந்து அசுரகுரு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமசப்தமாக பார்வையை பார்க்குறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உறவினர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதேமாரி வெளியூர் பயணங்கள் போது இல்லை வெளிநாட்டு பயணங்கள் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனம் அப்படின்னா என்னென்னா, இப்போ ஏர்போர்ட்டுக்கு போகிறீங்க இல்லை ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப் போகிறீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி கிளம்புங்க. ஏன்னா லேட் ஆகிடுச்சுன்னா ஃப்ளைட்டு பறந்துடும், உங்களுக்காக வெயிட் பண்ணாது. ஐயோ ஐயா வரணும் அப்படின்னு எவ்வளோ பெரிய அப்பாட்டக்கராக இருந்தாலும் அவன் கிளப்பிடுவான். அதுமாரி ரயிலும் அப்படி தான். என்ன பெரிய பெரிய ஆஃபீஸர் வரணும்னா ஒரு 5 நிமிஷம் வேணா நிறுத்துவான். சரின்னு அது கூட அவன் பதில் சொல்லணுமானோ நிறுத்த மாட்டான். அப்போ பிரச்சனைகள். அதனால தான் கரெக்டாக இருங்கோ, ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. அடுத்தபடியாக உங்களோட 7ஆம் இடமாகிய கலத்திர ஸ்தானத்தில் 6, 7 குடையாதிபதி சனீஸ்வரன். கலத்திராதிபதி கலத்திர ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷமான வக்ரகதியில் இருக்கார். ஏன்னா சசயோகம் இருக்குது, ஆனால் வக்ரகதி அப்படிங்கும்போது என்ன பண்ணணும்? கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். வாழ்க்கை துணை விஷயத்தில், நண்பர்கள் விஷயத்தில், தொழில் வியாபாரத்தில், கூட்டாளிகள் விஷயத்தில், உத்தியோகத்தில், இந்த சக நண்பர்கள் அவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அனாவசியமாக அவங்களோட பர்சனல் மேட்டர்ஸில் தலையிடாதீங்க. அடுத்தபடியாக அஷ்டமஸ்தானத்தில் ராகு, 8ஆம் இடத்துல ராகு இருந்தால் நல்லதா சொல்லுங்கள்? குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது, டென்ஷன் இருந்துகிட்டே இருக்குது. குடும்பத்திலையும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி, எல்லா விஷயத்துலையுமே டென்ஷன் இருக்குது. மனசில் ஒரு அமைதியே இல்லை, அப்படிதான் போயிட்டுருக்கு. ஆனால் என்ன பண்ணணும்? எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கும். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு போய் படிக்கணும் இல்லை உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கோ, பண்ணிட்டு ஸ்டெப் எடுங்கோ. துர்க்கையும் விநாயகரையும் வழிபாடு பண்ணிட்டு ஸ்டெப் எடுங்கோ, கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். சரி, மனசு அமைதி அடைய என்ன பண்ணணும்? இதுதான் டாபிக் இப்போ வரோம் நம்ம. அதுக்காக தான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு. இப்போ மனசு அமைதி அடையிறதுக்கு இந்த மாதம் என்ன பண்ணணும் அப்படின்னா, குரு பகவான் காயத்ரி சொல்லணும். ஓம் ரிஷபத்வஜாய வித்மிகே குருணிகஸ்தாய திமிகி தன்னோ குரு பிரச்சோதயாத். குரு பகவான் காயத்ரி 108 தடவை தினந்தோறும் காலையில் எழுந்தோடனே எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிவிட்டு நேராக சுவாமி ரூமுக்கு வந்துட்டோம், இல்லை உங்கள் ஹால்லேயே உட்காந்துட்டு குரு பகவான் காயத்ரி 108 தடவை 108 தடவை சொல்லுங்க. மனசு அப்படியே சாஃப்டாக இருக்கும், அமைதியாகிடும். டெய்லி சொல்லுங்க, உங்களோட பிரச்சனைகள் கூட தீரும். பிரச்சனைகளை மனசுக்குள்ளே சொல்லிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அனுகூலம் கிடைக்கும். அடுத்தபடியாக பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா சிவன் கோயில் போயிட்டு வாங்க.
கண்டிப்பாக சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ. பார்வதி பரமேஸ்வரால் வழிபாடு பண்ணிட்டுங்க வாங்கோ. அது பெரிய நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். அதேமாதிரி நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமைகளிலும் சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகளிலும் அழுது தொழுது வாருங்கள். கண்டிப்பாக நன்மைகள் உண்டாகும். அடுத்தபடியாக புற்றுக்கோயில் நான் எப்போவுமே சொல்லுவேன், கரெக்டாக கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா நீங்களாம் நல்லா இருக்கணும், அதுக்காகத்தான். இல்லை எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. Not for கன்னிராசி, not for துளாராசி, எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் அந்த பிரச்சனைகள்லாம் குறையணும்னா நம்ம சில வேலைகளை செஞ்சு தான் ஆகணும். இப்போ நமக்கு பசிக்கிறது அப்படின்னா சாப்பிட்றோம்ல, அதே மாதிரி ஒரு சின்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம். என்னென்னா புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. முடியாத பட்சத்தில் ஒரு நாள் போயிட்டு வாங்கோ, அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். அதேமாதிரி இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.